வில்லிவாக்கத்தில் உள்ள இந்திய நாடார்கள் பேரமைப்பின் தலைமை அலுவலகத்தில் தமிழிசை வல்லுநர், பல்கலை வித்தகர் ராவ் சாஹேப் ஆபிரகாம் பண்டிதர் அவர்களின் 165வது ஆண்டு பிறந்தநாள் நிகழ்ச்சியும், நாட்டிற்காக தூக்கு கயிறை முத்தமிட்ட சுதந்திர போராட்ட வீரர், கட்டுத்தடிக்காரர் மாவீரன் கொங்கு மு. குணாளன் நாடார் அவர்களின் 219ஆம் ஆண்டு வீர வணக்க நாள் நிகழ்ச்சியும் ஒரு சேர பேரமைப்பின் நிறுவன தலைவர் அண்ணாச்சி திரு ராகம் சவுந்தரபாண்டியன் அவர்களின் தலைமையில் அவர்களது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் KS Malarmannan, மாநில பொருளாளர் AMD Sivakumar, மாநில ஆலோசகர் ST Panneerselvam, மாநில வியாபாரிகள் முன்னேற்ற அணி தலைவர் R Madhavan, மாநில வியாபாரிகள் முன்னேற்ற அணி துணைத் தலைவர் TRP Venkatraman, மாநில சுயதொழில் அணி துணை செயலாளர் TRP Kumaran, Vadachennai வியாபாரிகள் முன்னேற்ற அணி தலைவர் R Venkatesan, Tiruvallur மாவட்ட தலைவர் M Cheran, Vadachennai தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொருளாளர் S Ravirajan, Vadachennai வியாபாரிகள் முன்னேற்ற அணி பொருளாளர் R திரவியம், ராயபுரம் செயலாளர் S Lakshmanan, Chennai வாழ் சோழபுரம் நாடார்கள் சங்க பொருளாளர் P Paramasivan, Nadar பீடம் ஆசிரியர் C Rajendran ஆகியோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அப்போது பத்திரிகையாளர்களை சந்தித்த ராகம் சவுந்தரபாண்டியன், இருபெரும் சாதனையாளர்களான ஈடு செய்ய முடியாத வரலாற்று பெருமைகளான நாடார் இனத்தின் மிகப்பெரிய ஆளுமைகளுக்கு இன்று எங்களது அமைப்பின் சார்பாக மரியாதை செய்து வணங்குவது மிகவும் பெருமையாக உள்ளது. இதனை போன்ற தலைவர்களை இப்போதுள்ள தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வகையில் எங்களது அமைப்பு தொடர்ந்து இதை போன்ற நிகழ்ச்சிகளை முதன் முதலில் நடத்தி வருவதால் இன்று எங்களை போன்ற சமுதாய அமைப்பினர் பலரும் இதனை போன்று தொடர்வது, மரியாதை செய்வது எங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது என்றார். ராவ் சாஹேப் ஆபிரகாம் பண்டிதர் அவர்கள் 1859ஆம் ஆண்டு தென்காசி மாவட்டம் சாம்பவர் வடகரையில் பிறந்து பின்னாளில் தஞ்சாவூரில் தனது வாழ்க்கையை நடத்தியவர். அவர் புகழ்பெற்ற தமிழிசை கலைஞர், சித்த மருத்துவர் மற்றும் விஞ்ஞானி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆரம்ப காலத்தில் ஆசிரியராக பணியாற்றிய ஆபிரகாம் பண்டிதர் பின் தமிழ் இலக்கியத்திலும் தமிழ் மருத்துவத்திலும் கொண்ட ஆர்வத்தினால் முழுநேர மருத்துவராக பயிற்சி பெற்று பணியாற்றலானார். ஆபிரகாம் பண்டிதர் தமிழ் இசைக்கு ஆற்றிய பணி மிகவும் சிறப்பானது. 19ஆம் நூற்றாண்டின் முடிவில் மங்கியிருந்த தமிழ் மரபு இசையை தமிழ் இலக்கிய அறிவுடன் புதுப்பொலிவு செய்தவர் ஆபிரகாம் பண்டிதர் என்றால் அது மிகையாகாது. தமிழ் இசையே வடக்கே இந்துஸ்தானி இசை என்ற பெயரில் விளங்குகிறது என்று நிரூபித்தார். இசைகளுக்கெல்லாம் ஆதி இசை தமிழ் இசையே என வாதிட்டு வென்ற தமிழ் இசை வல்லுநர், பல்கலை வித்தகர், அழியா புகழ் பெற்ற அறிஞர் ராவ் சாஹேப் ஆபிரகாம் பண்டிதர் என்றால் அது மிகையாகாது.
அதை போலவே தீரன் சின்னமலையுடன் இணைந்து ஆங்கிலேயர்களை சுதந்திர போரில் கதிகலங்க செய்தவரும் நாட்டின் விடுதலைக்காக தூக்கு கயிறை முத்தமிட்ட சுதந்திர போராட்ட வீரர் நாடார் இனத்தில் பிறந்த கட்டுத்தடிக்காரர் மாவீரன் கொங்கு மு. குணாளன் நாடார் அவர்களின் 219ஆம் ஆண்டு வீர வணக்க நாள் நிகழ்ச்சியை அனுசரிப்பதில் நாங்கள் மிகவும் பெருமை கொள்கிறோம். மாவீரன் குணாளன் நாடார் அவர்கள் போர்க்கலையில் மிகவும் தேர்ச்சி பெற்றவர். அவரை எதிர்க்க எவராலும் முடியாது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் உள்ள காரையூர் என்றழைக்கப்பட்ட நத்தக்காடையூரில் முத்தப்பன் காளியம்மாள் தம்பதிகளுக்கு கிபி 1757ஆம் ஆண்டு பிறந்தவர். தீரன் சின்னமலையும் குணாளன் நாடாரும் ஒரே வயதினர். நாட்டுப்பற்று மிக்க இருவரும் தாய் திருநாடே முக்கியம் என திருமணம் கூட செய்யவில்லை. 1782ஆம் ஆண்டு திப்பு சுல்தானோடு கைகோர்த்த இவர்கள் மூன்று மைசூர் போர்களில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடி வெற்றி கண்டனர். இவர்களது ஆக்ரோஷத்தை கண்ட ஆங்கிலேயர்கள் கதி கலங்கினர். எனவே இவர்களை சூழ்ச்சியால் வீழ்த்த வெள்ளையர்கள் முடிவு செய்தனர். இதற்காக அவர்களது சமையல்காரன் நல்லப்பனை பயன்படுத்திக் கொண்டனர். நல்லப்பனின் துரோகத்தினால் தீரன் சின்னமலை, குணாளன் நாடார், கருப்பு சேர்வை மற்றும் தீரன் சின்னமலையின் சகோதரர்களை ஆங்கிலேயர்கள் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் ஆங்கிலேயர்களால் சேலம் மாவட்டம் சங்ககிரி மலைக்கோட்டையில் 1805ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி தூக்கிலிடப்பட்டனர். அந்த வகையில் தாய் திருநாட்டின் விடுதலைக்காக தூக்கு கயிற்றை முத்தமிட்டவர்தான் வீரகுணாளன் நாடார். அவரது பிறந்த ஊரில் தமிழக அரசு அவருக்கு நினைவு மண்டபத்தை சரி செய்து அதை பெரிய அளவில் அமைத்து தர வேண்டும் என இந்திய நாடார்கள் பேரமைப்பு கேட்டுக்கொள்கிறது. அது மட்டுமில்லாமல் தமிழிசை அறிஞர் ராவ் சாஹிப் ஆபிரகாம் பண்டிதர் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு சென்னையில் ஒரு நினைவகமும் அவரை பற்றிய வரலாற்றை இசைக்கல்லூரியில் மாணவர்களுக்கு பாடமாகவும் அவர் பெயரில் இசை ஜாம்பவான்களுக்கு விருதுகளும் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோரிக்கைகளை தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்வதாக கூறினார்.
வீரன் என்று பிறப்பதில்லை, வீரனாக ஆவதுண்டு. கோழை என்று எவனும் இல்லை, கோபம் கொண்டால் கோழை இல்லை. இன்று உன் வாழ்வு உன் கையில், உன் வேகம் உன் நெஞ்சில். ஓய்ந்து போனால், சாய்ந்து போனால் உந்தன் வாழ்வில் ஏதும் இல்லை. ஓய்ந்து விடாதே, மோதிப்பாரு, முடிவில் உந்தன் படைகள் வெல்லும்.
சூரியன்.